இதோ வர வர வர.
அண்ணா கொஞ்சம் நீங்க இப்படி வாங்கண்ணே.
சிஎம் இருக்கும் படம் இல்லை.
சிஎம் 75, அது 2 வருஷத்துக்கு முன்னாடி.
கட்சி ஆரம்பிச்சு.
அது உச்சத்தில், அரசியலில் உச்சத்தில் இருக்கும்போது சாருடைய சப்போர்ட்னால தான் படம் 2 நாள் தாண்டி
150 நாள்.
ஆமாம்.
பார்த்தா இது விஸ்வநாதன் கொலை வழக்கு.
ஆமாம்.
அது என்ன போலீஸ் இதாக பண்ணுறீங்களா?
இல்லை, அது டைட்டில் தான் அது, கதை அது கிடையாது.
அதான் டைட்டில் மட்டும் தான்.
கதை அது கிடையாது, டைட்டில் மட்டும்தான்.
எஸ்பி
லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு ஒரு படம்.
அப்படியா?
அதில் சார் பண்ணுறாரு.
கொன்றால் கொன்றால் பாவம்னு ஒரு படம் பண்ணார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த டேரக்டர்.
விஸ்வநாதன் கொலை வழக்கு ஆக்சுவலாக ரியலாக ஒரு நடந்த கதை தான் அது.
ஆமாம்.
அது சம்மந்தம் இல்லை.
டைட்டில் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
பார்த்துங்க.
ஆனால் எதிர்பார்ப்பு எல்லாம் அப்படியே எப்படி எதிர்பார்ப்பாங்க.
லட்சுமி வந்து யாருக்கும் சிறப்பு தெரியாது சார்.
இந்தோனேஷியன் பத்திரிகை.
பப்ளிக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
அது நான் எழுதின ஆங்கிலத்தில் வெளிவந்தது.
அப்படியா? ஓ.
தமிழில் இருக்குது.
ஆ.
நீங்கள் ஆங்கிலம் இது பண்ணுவீங்கன்ட்டு ஆங்கிலத்தில் இது பண்ணுறது.
ஓகே.
அதாவது வாழ்ந்த இடங்களுக்கே போய் வாங்க சார், வாங்க வாங்க. வாழ்ந்த இடங்களுக்கே போய் எடுத்து சேகரித்த விஷயங்கள் எல்லாமே.
இங்கே.
இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் MGR உருவம் தான். இந்த சால்வை ஃபுல்லாக
ஓ.
இதே பேர் போட்டு எங்கள் பத்திரிகை பேர் இதே கிடைக்கிறதுனால பேர் போட்டு இந்த சால்வை ரெடி பண்ணோம்.
ஆ ஆ. ஓகே.
சார் இங்கே என்ன சார் மாறி சார்.
ஆ இருக்கா இருக்கா, ஃப்ரேமில் இருக்கு.
எஸ்கி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் வெற்றி. இதயக்கனி MGR புரட்சி தலைவர் MGR அவர்கள் நடித்த இதயக்கனி படம் ரிலீஸ் ஆகி 50 வருஷம் ஆகுது. ஸோ இப்போ அதை ரீ ரிலீஸ் பண்ணி 150வது நாள் நம்ம ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்துட்ருக்கோம். ஸோ சார் வந்து இதயக்கனி பத்திரிகையோட 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you. So படம் இப்போ பார்க்கும்போது இன்டர்வல் வரைக்கும் தான் பார்த்துருக்கோம், இன்னும் செகண்ட் ஹாஃப் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ண மாதிரி 50 வருஷத்துக்கு முன்னாடியே பயங்கர கலர்ஃபுல்லாக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவர் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. எல்லா சீன்ஸுமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு வரேன்.
சோத்துக்கு பஞ்சம். எங்க அப்பா எங்க அம்மாவோட வயிற்றுல என்ன உருவாக்கிட்டாரு. ஆனா சோறு போட முடியல. அந்த சோத்தை எங்க அம்மாவுக்கு கொடுத்து எங்க அப்பாவுக்கு கொடுத்து இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறேன். 50 வருஷத்தை கடந்து அந்த ஒரு தொண்டனா இங்க வந்து நிக்கிறேன். இதுக்கு முழு முதற் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, வடசென்னையோட மூத்த முன்னோடி, முன்னாள் அமைச்சர், இந்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் DJ Jayakumar அவர்கள் தான். இந்தாங்க உங்க காசுண்ண.
இந்த கட்சி என்னைக்கும் எப்படியும் வளரும். அதுக்காக தான் நான் பாடுபடுறேன். 30 ரூபா கம்மியாக இருக்குது. MGR படம் பார்க்கணுன்னு வளசரவாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். யார்கிட்டயோ ஒரு 10 ரூபா 10 ரூபா கொடுத்து வாங்கி கூட பார்த்துடலான்னு கூட வந்தேன். அந்த தேட்டரில் தான் ஓடுதுன்னு சொன்னாங்க. அங்கேருந்து வந்திருக்கேன். ஐயா தான் எனக்கு வந்து வாப்பா வந்து பார்க்கலாம் வாப்பா சொன்னார். அதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்காக ஒன்று.
ஆனா புரட்சி தலைவர் வழி வந்து நீங்க எங்களோட
ஐயோ அண்ணே அண்ணே ஏன் மன்னாதி மன்னன் படத்துல நடேசன் ஆர்ட் பிக்சர்ஸ்ன்னு போடுவாங்க பாருங்க, அந்த படத்தை ஒர்க் பண்ணாரு. என் பேர் கே பட்டாபிராமன்.
அழாது அழாது அழகுறாருங்க. எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும்.
இல்ல இல்ல, எங்க அப்பாவை நினைச்சோன்னே,
வருங்க.
எங்க அப்பாவை நினைச்சோன்னேக்கா.
நீங்க எந்த பிலிம்ல ஒர்க் பண்ணீங்க?
நானு
6:45.
தலைவரோட புகழை வந்து நாம யாரும் வந்து பணம் கொடுத்து பரப்ப தேவையில்ல. நிதர்சன உண்மையா வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு விஷயத்தை தான் அண்ணா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவரோட இதயக்கனி படத்தை இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு பார்க்க வரேன்னு சொல்லி அண்ணன் டி ஜெயக்குமார் அவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மக்களோட அடித்தட்டு மக்களுடைய பசி, இந்த பசியை போக்குங்க.
தலைவர் தான் வந்து புரட்சி தலைவர்.
அவர் ஷூட்டிங்கில் வந்தால் சின்ன டெக்னீஷியனை கூட.
அந்த அந்த வழி வந்தவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் மறையும் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் அது புரியல. கிட்டத்தட்ட ஒரு 420 அம்மா உணவகத்தை உருவாக்கின புரட்சி தலைவி அம்மானுடைய வேதனையும் வலியும் அந்த அம்மா உணவகத்தை மூடின திமுக திருட்டு திராவிட கூட்டத்தினுடைய நடவடிக்கையை இன்னைக்கு பார்த்துட்டு எங்க இருக்கிற அம்மா உணவகத்தையும் மூடி இந்த பசியோடு இருக்கிற மக்களை மேற்கொண்டு வாட்டி வதைக்கிற இந்த ஒரு சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பொங்கி எழுந்து அன்றைக்கு நம்மளோட தாய் தகப்பன் நம்மளோட மூதாதையர் அத்தனை பேரையும் வாழ வச்ச புரட்சி தலைவர், அவர் வழி வந்த புரட்சி தலைவி அம்மா, இவங்க ரெண்டு பேரையும் தாங்கி நின்று இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய, இந்திய நாட்டினுடைய மொத்த மக்களுடைய வறுமையை போக்குகின்ற விதமாக புரட்சி தமிழர் மூன்றாம் தலைமுறை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய கருத்தை வலுப்படுத்தவே இங்கு அனைத்து தொண்டர்களும் கூடியிருக்கின்றார்கள். நிதர்சன உண்மை. மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. எங்கேருந்து வரீங்க? பேர் சொல்லுங்க.
மன்னார்பேட்டை எம்ஜி ரமேஷ்.
MGR ரசிகரா?
MGR ரசிகர்.
எந்த படத்துல ரசிகரா நீங்க?
ஊருக்கு உழைப்பவர்.
அப்புறம் தொடர்ந்து எவ்வளோ படம் பார்த்துருக்கீங்க தலைவர்?
அத்தனை படமும் பார்த்துருக்கேன்.
எல்லா படமும் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், எல்லா படமும்.
MGR சில படங்கள் உள்ள அவருடைய பேர்லாம் எதனா சொல்ல முடியுமா? படத்தில் உள்ள பேருங்க எதனா சொல்ல முடியுமா?
உலக சுற்றுலாளிகளில் வந்து ஒருத்தர் பேர் ராஜு, ஒருத்தர் பேர் முருகன். இப்போ சயின்டிஸ்டெல்லாம் வந்து இந்த விஞ்ஞானம்லாம் வந்து பேர் முருகன் வைக்க மாட்டாங்க, ஒரு ஸ்டைலாக வைப்பாங்க. தினேஷ், ரமேஷ் அந்த மாதிரி வைப்பாங்க. ஆனால் அதில் வந்து கடவுள் பேர் வச்சுக்கிறாரு முருகன் சொல்லிட்டு. அது வந்து முருக கடவுள் வந்து உலகத்தையே சுற்றிட்டு வந்தார்ல, அந்த மாதிரி இவர் வந்து உலக சுற்றுலாளிபன் முருகன் பேர் வச்சு உலகத்தையே சுற்றிட்டு வந்தார்.
என்ன பெட்டி, அதோட என்ன பெட்டி?
இதில் வந்து சேவை பண்ணியிருக்கேன்.
காமிங்க, பெட்டியை காட்டுங்க.
வயசானவங்களுக்கு
சும்மா ஒரு தூக்கி காட்டுங்க.
வந்து டீ, பிஸ்கெட்டு எல்லாம் கொடுக்குறது.
அவங்க அது என்ன பொருள்லாம் அதில் இருக்கு.
ஆமாம், கிளாஸ் இருக்குது, கிளாஸு எல்லாம் வச்சுருக்கேன்.
மக்கள் சபை
மக்கள் சேவை.
இதயக்கனி எத்தனை வாட்டி பார்த்துருப்பீங்க?
இதே கணி கணக்கு இல்லை, அந்த அளவுக்கு பார்த்துருக்கேன். எண்ணிக்கிறது கிடையாது.
ரிலீஸ் ஆனவங்க டெய்லியும் பார்த்துருப்போம்.
இல்லைண்ணா, தொடர்ச்சி எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க?
டெய்லி ஆல்பர்ட்ல எப்போ ஓடுதோ.
உடஞ்சான்
இருங்க இருங்க, அவரு தானே கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்லுங்க.
ஆனால் அவர் எங்கள் அப்பா தான். ஆல்பர்ட்ல ஓடுற நானும் எங்கள் அப்பா ஒன்றா தான் வருவோம்.
சொல்லுங்க, எத்தனை படம் வாட்டி தொடர்ச்சியாக பார்த்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 75 வாட்டி பார்த்துருக்கேன்.
75 வாட்டி பார்த்துருப்பீங்க. அதில் பிடிச்ச பாட்டு அப்படின்னா அந்த காதல் பாடல் எப்படி?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு பாட்டு.
அது ஓகே, அது நீங்கள் நல்லா எல்லாருக்குமே பிடிச்ச பாட்டு. அடுத்த பாட்டு ஒன்று இருக்கு.
இல்லை இல்லை, அது அவரோட பூர்வீகத்தை சொல்லும் அந்த பாட்டு. அவர் எங்கே பிறந்தாரு?
இன்பமே
கம்மியார் செலவுட்டி கம்மியார்.
என்ன இந்த ட்ரெஸ்ஸு
ஆ எது மிலிட்ரி சார். எங்கள் அப்பா மிலிட்ரி, அவர் இறந்துட்டாரு. அவர் நினைவாக மாதத்துக்கு ஒரு நாள் போடுவேன், வருஷத்தில் 12 வாட்டி போடுவேன்.
பெட்டியாவா தலைவர் படத்துக்கு வர்றதுனால அந்த மாதிரி போட்டுருக்கீங்களா, இல்லை நீங்கள் எப்பவும் போடுறதா?
படத்துக்கு வரப்ப எங்க அப்பா போட்டுருவார். படத்துக்கு வரப்ப போடுவார்.
இல்லை இல்லை, மாதத்துக்கு ஒரு வாட்டி போடுறது போடுறது.
சும்மா நினைவா போடுறீங்க. ஓகேண்ணா. தலைவர் படம் வந்து சுமார் எந்த ஸ்கூல் வயசுலேருந்து அவரோட ரசிகரா இல்லை நடுவில் தான் இப்போ
ஆமாம், 10 வயசுலேருந்து ஊருக்கு உழைப்பவன்.
ஊர் குழைக்கணும் அதுலேருந்து அவரோட ரசிகர்.
ஆ, அந்த படம் 76, நான் பிறந்தது 66, 10 வயசு. அதுலேருந்து என் டைட்டிலும் ஊருக்கு உழைப்பவன் மாதிரி ஆகிப்போச்சு. ஊருக்கு உழைக்கிறதுக்கு அன்றாட மக்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, தங்க இடம் எல்லாம் வச்சுக்கிறேன். காடு கூட அது கூட எடுத்துங்க, அதை போட்டிருக்கோம். அதான் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? அந்த ஒரு வரி வரும். பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தருங்கையை தேடி பொருள் வந்ததில்லை. எந்த கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட தேவையில்ல. மனம் என்ற கோயில் இருக்கின்ற போது அழைக்காமல் தெய்வம் அங்கு வந்து சேரும். உண்மை என்பது எங்கும் உள்ளது, தெய்வத்தின் வழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை வழியாகும். அந்த மாதிரி அவ்வளோதான்.
உங்களை ரொம்ப கவர்ந்த பாடல்கள் இது மாதிரி என்னென்ன பாடல்கள் உங்களுக்கு?
எல்லா பாட்டிலையும் ஒரு ஒரு வரிகள் பிடிக்கும்.
சொற்கள் உண்டு.
கடவுள் என் கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களால அதில் வரும் வரிகள். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவை அரசாட்சி.
உலகம் பிறந்தது
அந்த
அன்னைக்கு வந்து தாய் தந்தையர்கள் வந்து இந்த MGR உடைய பாடல்களை சொல்லி தான் இப்படி வளர்த்துருக்காங்க.
உனக்காக. அப்பா நீ
அந்த மாதிரி நீங்கள்
ஆமாம், நம்மள
அப்பா.
அந்த மாதிரி வந்து இன்னைக்கு யாரும் அந்த மாதிரி பாடல் எழுதுறதில்ல. அப்படி MGRுடைய பாடல் பசங்களுக்கு இந்த பாடல் திருடாத.
எழுதுறது. நான் பண்ணுறது என்னன்னா, நான் நம்ம லைனு கண்ணாடி ஆப்டிக்கல் லைனு, அது வந்து இந்த பக்கம் ஒரு MGR ஸ்டில்லு 1001, இந்த பக்கம் வந்து உலக சுற்றுவாலிபன், 2 ஸ்டில்லு வச்சு MGR ஆப்டிக்கல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது, நான் தான் வச்சுருக்கேன். அதில் பிஸ்னஸ் கிடையாது. அதில் விட்டு முதியோருக்கு இலவச கண்ணாடி இதான் பண்ணிக்கிறேன். உணவு கொடுக்குறேன், கண்ணாடி கொடுக்குறேன், தங்க இடம் கொடுக்குறேன், துணி இல்லைன்னா துணி கொடுக்குறேன். யாராவது அடிபட்டாங்களா எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறது, அவங்க கிட்டேருந்து பார்த்து அவங்களுக்கு உணவு கொடுக்குறது, இதெல்லாம் பண்ணி வரேன். அதாவது அவர் இறந்தவனையும் 87 அப்போவே எனக்கு வந்து இப்படி செய்யணுன்ற எண்ணம் வந்துச்சு. எனக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாமே குடிக்க மாட்டார், நானும் குடிக்க மாட்டேன். பீடி சிகரெட் குடிக்க மாட்டார், நானும் அதை பண்ண மாட்டேன். அதே மாதிரி வந்து உணவு கொடுக்கணும்னு நினைப்பார்.
அரிசாக்காரனில் கூட சொல்லுவார், மனசார வாழ்த்துருங்க அதுன்றாங்களா, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, பயிர் வாழ்த்தோம் அப்படின்னுவாரு. அதை தான் நானும் பண்ணின்னு இருக்கிறேன். காசு கொடுக்க மாட்டேன், இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்துருவேன் சாப்பிட்றதுக்கு. இதுதான் அவர் கொள்கையை கடைப்பிடிச்சிருக்கேன். நான் சாகும் வரைக்கும், மறைகிற வரைக்கும் அதை பண்ணின்னு இருப்பேன்.